ஹாய் வீவர்ஸ், வணக்கம் and welcome to Food Recipes with Jaanu. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், முரல் மீனை வடிவாக கழுவி வச்சிருக்கேன். இதை அழகாக பொரித்து போட்டு இந்த கத்தரிக்காயோட சேர்த்து எப்படி சூப்பரான வெள்ளைக்கறி வைக்கிறதுன்னு பார்ப்போம். வெள்ளைக்கறியை பால்கறி என்றும் சொல்லுவோம். பெரும்பாலும் இலங்கையில் வெள்ளைக்கறி என்று தான் சொல்லுவோம். இந்த முரல் மீனை இப்போ பொரிக்கிறதுக்கு என்ன செய்ய போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், உப்பு கொஞ்சமாக சேர்த்து கொள்ளுவோம். அதோடவே மஞ்சள் தூள் கொஞ்சமாக சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டு கொள்ளுவோம். அழகாக கலந்து விட்டுட்டோம். இப்போ ஃபேனை வச்சுட்டு ஸ்டவ் ஆன் பண்ணுவோம். பண்ணிவிட்டு சட்டி சூடாகின பிறகு எண்ணெயை ஊற்றிக்கொள்ளுவோம். சட்டி சூட்டாயிட்டு இப்போ எண்ணெய் சூடாகட்டும். எண்ணெய் சூடாயிட்டு இப்போ ஒன்று ஒன்றா போட்டு பொரிச்சு எடுத்துக்கொள்ளுவோம். எல்லா மீனையுமே சேர்த்துட்டோம். இது பொரியட்டும். எல்லா மீனுமே பொரிஞ்சிட்டுது. இப்போ நம்ம ஒரு டீஸுக்குள்ளே மாற்றிக்கொள்ளுவோம். பொரிச்ச மீன் எல்லாத்தையும் டீஸுக்குள்ளே மாற்றிட்டோம். இப்போ நமக்கு இந்த வெள்ளைக்கறி வைக்கிறதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், பச்சை மிளகாய் ஒரு 10 கட் பண்ணி வச்சுருக்கேன். அதோட மிளகுத்தூள். இது வந்து தலைப்பால். இது தலைப்பால்னு சொன்னால் என்னென்னு சொன்னால், நம்ம தேங்காயை துருவி அதை புழிஞ்சி முதல்ல எடுக்கிற பாலை தான் நாங்கள் தலைப்பாலுன்னு சொல்லுவோம். அதோட பெரிய வெங்காயம் ஒரு 2 கட் பண்ணி வச்சுருக்கேன். இதுக்கு உப்பு, கடுகு, சீரகம், மஞ்சள் தூள் இதெல்லாம் தேவையான பொருட்கள், சுவையூட்டி. இப்போ நம்ம முதல்ல நம்ம பொரித்த எண்ணெய் வந்து மீதியாக இருக்குது. இந்த எண்ணெயிலே செய்வோம். நான் வந்து ஃபேன் தான் வச்சுருந்தேன். நான் இப்போ நான் சட்டியில் ஊற்ற போகிறேன். ஒரு அகலமான சட்டி தான் இதுக்கு தேவை சமைக்கிறதுக்கு. அப்போ நான் இப்படி ஒரு அகலமான சட்டியில் இந்த எண்ணெய் எல்லாத்தையுமே வந்து ஊற்றி கொள்ள போகிறேன். அந்த மீதியான எண்ணெயே போதுமானது இதுக்கு. அது இருக்கட்டும் ஒரு பக்கம். இந்த கத்தரிக்காய் எல்லாத்தையுமே வந்து நீள்வாக்கில் கட் பண்ணி எடுக்க போகிறேன். எடுத்துட்டு பார்ப்போம். எண்ணெய் சூடாகட்டும். எண்ணெய் சூடாயிட்டு இப்போ கடுகு கொஞ்சம் சேர்த்துக்கொள்ளுவோம். கடுகு வடித்த பிறகு அதோடவே கொஞ்சமாக சின்ன சீரகம் கொஞ்சம் சேர்த்துக்கொள்ளுவோம். அதுவும் வெடிக்கட்டும். அதோட கருவேப்பிலை கொஞ்சமாக சேர்த்துட்டு வதக்கி விடுவோம். இதோடவே நம்ம கட் பண்ணி வச்சிருந்த பச்சை மிளகாய் எல்லாத்தையும் சேர்த்துக்கொள்ளுவோம். ஒரு நிமிஷத்துக்கு தாளித்து கொள்ளுவோம், இந்த பச்சை மிளகாயோட பச்சை வாசனை போகிறதுக்காக. இந்த ஸ்டேஜில் இதோடவே நம்ம கட் பண்ணி வச்சுருந்த வெங்காயம் எல்லாத்தையும் இதோட சேர்த்துட்டு கொஞ்சம் வதக்கி கொள்ளுவோம். வதக்கி விட்டுட்டு இதோடவே கொஞ்சமாக கல்லுப்பு சேர்த்து கொள்ளுவோம்.
சேர்த்துட்டு வதக்கி விடுவோம். கல்லுப்பு சேர்த்ததும் அது குயிக்காக வந்து கோல்டன் ப்ரௌன் கலரில் இந்த வெங்காயம் எல்லாமே மாறிடும். அது வரைக்கும் கொஞ்சம் வதக்கி கொண்டிருப்போம். நீங்கள் இந்த கறிக்கு எவ்வளவுக்கு வெங்காயம் கூடுதலாக சேர்க்குறீங்களோ அவ்வளவுக்கு சுவையாக இருக்கும். உரைப்பும் தான். உங்களுக்கு எவ்வளவுக்கு உங்களுக்கு உரைப்பு தேவையோ அந்த அளவுக்கு நீங்கள் பச்சை மிளகாய் சேர்த்துக்கொள்ளலாம். நான் வந்து மிளகுத்தூள் கொஞ்சம் கூடுதலாக சேர்க்க போகிறேன். அதால் தான் பச்சை மிளகாவை கொஞ்சமாக சேர்த்தேன் நான். இந்த ஸ்டேஜ் நமக்கு ஓகே. இப்போ நம்ம வெட்டி வச்சுருந்த கத்தரிக்காய் எல்லாத்தையுமே இதோட சேர்த்துக்கொள்ளுவோம். கத்தரிக்காய் எல்லாத்தையுமே இப்போ சேர்த்துக்கொள்ளுவோம். நான் கத்திரிக்காய் வெட்டிட்டு உப்பு தண்ணியில் தான் சேர்த்துருந்தேன். நான் நீங்கள் உப்பு தண்ணியில் சேர்க்காம விட்டீங்கன்னு சொன்னால் என்ன செய்யும்னு சொன்னால் கலர் மாறிடும் கத்திரிக்காயோட. அதால் அந்த வெள்ளையாக இருக்கிற கலர் வந்து ஒரு மாதிரியாக வந்துடும். அதுக்காக வந்து நீங்கள் உப்பு தண்ணியில் சேர்த்துக்கொள்ளுங்க. இங்கே பாருங்கள், அந்த தண்ணியை இந்த மாதிரி அந்த உப்பு வந்து அந்த தண்ணியை உரி எடுத்துக்கொள்ளும். அதுக்காகத்தான் உப்பு தண்ணியில் சேர்த்து வச்சேன் நான் ஏற்கனவே வெட்டிட்டு. இதை இதோடு சேர்த்து நல்லா வதக்கி கொள்ளுங்க. வதக்கின அதோட சேர்த்து நம்ம இந்த கத்தரிக்காயம் போட்டுட்டு நல்லா வதக்கி எடுக்கணும். இது ஒரு நிமிஷத்துக்கு மூடி விடுவோம். இங்கே பாருங்க, ஒரு நிமிஷம் ஆயிட்டுது. நான் வந்து உப்பு கொஞ்சம் கரிக்கிற போல தான் போட்டிருந்தேன் நான் வதக்கும் போது. ஏன்னு சொன்னால் இப்போ நம்ம கத்தரிக்காய்க்கு உப்பு போடலை. நீங்கள் கொஞ்சமாக போட்டிருந்தீங்கன்னு சொன்னால் உப்பு கொஞ்சம் சேர்த்துருக்கணும். நம்ம வதக்கி இந்த கத்தரிக்காய் போட்ட உடனே உப்பு கொஞ்சம் சேர்க்க வேணும். நான் சேர்க்கலை. என்னென்னு சொன்னால் நான் கறிக்கிற மாதிரி தானே போட்டிருந்தேன் நான், அதால் நான் சேர்க்கலை. இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம தலைப்பால் புழிஞ்சு வச்சுருந்தோம், அதையும் இதோடவே சேர்த்து கொள்ளுவோம். சேர்த்துட்டு கொஞ்சமாக மஞ்சள் தூள் சேர்த்துக்கொள்வோம். சேர்த்துட்டு கலந்து விடுவோம். கலந்து விட்டுட்டு மூடி விடுவோம். இப்போ நம்ம திறந்து பார்ப்போம். இங்கே பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லி. அப்போ இந்த ஸ்டேஜில் கத்திரிக்காய் வந்து அவிஞ்சிருக்கு. அப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம பொரித்து வச்சுருந்த மீன் எல்லாத்தையுமே இதோட சேர்த்துக்கொள்வோம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விடுவோம்.
கத்தரிக்காய் உடையாமல் பார்த்துக்கொள்ள வேணும். என்னோட சில நீட்டு நீட்டாக தண்ணி கட் பண்ணி வச்சுருக்கோம். அப்போ கத்தரிக்காய் உடையாதது போல் பார்த்துக்கொள்ள வேணும். இப்போ நம்ம இந்த டைமில் நீங்கள் சுவையூட்டி ஏதும் சேர்க்க போகிறீங்கன்னு சொன்னால் ரசமுசு சூப் கட்டி ஏதும் சேர்த்து கொள்ளலாம். சேர்த்துட்டு இப்போ நம்ம என்ன செய்ய போகிறோம்னு சொன்னால் பெப்பர் மிளகுத்தூளை சேர்த்துக்கொள்ளுவோம். சேர்த்துட்டு அப்படியும் மூடி விடுவோம். இதை வந்து இன்னும் நல்லா இந்த பால் எல்லாமே வத்தட்டும். நம்ம இப்போ ரெஸ்ட் பண்ணி அது வந்து நல்லா கொதிக்கட்டும். நல்லா எல்லாமே வற்றிட்டு இப்போ திறந்து பார்ப்போம். இங்கே பாருங்கள், இவ்வளோ சூப்பராக இருக்குன்னு சொல்லி அவ்வளோ சூப்பராக கறி வந்திருக்கு. இங்கே பாருங்கள், ஒரு ஆள் பிளேட்டுக்குள்ளே இப்படியே வச்சோம்னு சொன்னால் அவ்வளோ சூப்பராக இருக்கும் கறி. மணக்க மணக்க சூப்பரான கத்தரிக்காய் பொரியல் வெள்ளைக்கறி, குழம்புல வெள்ளைக்கறி. ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you so much for வாட்சிங். Tata, bye.